ஒவ்வொரு நாளும் புதிய தொடக்கம். ஆனால் உங்கள் வாழ்க்கையின் அத்தியாயத்தை நீங்கள் உண்மையிலேயே மாற்றி எழுத தயாரா? இந்த ஏழு ரகசியங்கள் உங்கள் நாளை, உங்கள் மனதை, உங்கள் எதிர்காலத்தையே மாற்றும். வெற்றி என்பது பெரிய சாதனைகளில் இல்லை, அது உங்கள் அன்றாட பழக்கங்களில் உள்ளது. விடியலின் வாக்குறுதி. அதிகாலையில் எழுந்து உங்கள் நாளை திட்டமிடுங்கள். காலையில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள்தான் இரவில் நீங்கள் உணரும் மனநிறைவை தீர்மானிக்கும். அறிவின் சக்தி. தினமும் சில பக்கங்கள் படியுங்கள். ஒவ்வொரு புத்தகமும் உங்களுக்குள் ஒரு புதிய உலகத்தை திறக்கும். உடல் மனதின் சமநிலை. பதினைந்து நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடலுக்கு நீங்கள் கொடுக்கும் மதிப்பு உங்கள் மனதின் சக்தியை அதிகரிக்கும். சாதனை பாதை. உங்கள் இலக்குகளை எழுதி அவற்றை தினமும் மீளாய்வு செய்யுங்கள். தெளிவான இலக்குகள் இல்லாத பயணம் திசை தெரியாத படகு போன்றது. நேர்மறை சூழல். நேர்மறையான எண்ணம் கொண்டவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்களை சுற்றியுள்ள சக்திதான் உங்களை மேலே உயர்த்தும். மனத்தடையை முறியிடுங்கள். சமூக ஊடகங்களில் எதிர்மறையான விஷயங்களை பார்ப்பதை தவிருங்கள். உங்கள் மனம் ஒரு பொக்கிஷம். அதில் நல்லதை தவிர வேறு எதையும் கொண்டு நிரப்பாதீர்கள். நன்றி உணர்வால் நிறைவு. இரவில் தூங்குவதற்கு முன் நன்றியுணர்வோடு இருங்கள். இன்று நீங்கள் பெற்றதை நினைத்து பார்க்கும்போது நாளைக்கான நம்பிக்கை பிறக்கும். இந்த ரகசியங்கள் கடினமானவை அல்ல, ஆனால் இவை உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றத்தை கொண்டு வரும். உங்களை மேம்படுத்திக் கொள்ள விரும்பினால் இந்த வினாடியிலிருந்து தொடங்குங்கள். இந்த காணொலியை சேமித்து உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள்.